Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இந்த aanmeegam arivom நிகழ்ச்சியில் அறிவியல் சார்ந்த விஷயங்கள் நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ, சரி கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்கக்கூடிய விஷயம், ஆனால் ஆன்மீகம் அறிவியல் கலந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப பெயர் சூட்டுதல் அப்படின்னு பேர். காது குத்துதலை பற்றி நம்ம நிகழ்ச்சியில் நிறையா சொல்லியிருக்கிறேன். இந்த பெயர் சூட்டுதலுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நிறையா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெம்மாலஜி, ஃபேஸாலஜி, ஃபேஸாலஜினா ஃபேஸ் ரீடர் அப்படிங்கிறாங்க, முகத்தை பார்த்து சொல்வது. அது அந்த காலத்தில் சாமுத்திரிகா லட்சணம்னு அதுக்கு பேர் இல்லையா. மச்ச ஜோதிடம், பள்ளி விழும் ஜோதிடம் இல்லையா, பள்ளி சொல்கிறது இருக்குது. இதெல்லாம் நடைமுறைக்கு உண்டா, சாத்தியமா அப்படின்னு ஒரு விவாத மேடையை நடத்துகிறாங்க. பள்ளி சொல்லும் பலன் இருக்குன்னா அதுக்கு ரெண்டு ஆலயம் சொல்கிறேன். ஒன்று காஞ்சிபுரம் வரதராஜர் பெருமாள் கோயில் இல்லையா, இன்னொன்று வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் பள்ளி வந்து பலன் சொல்ல போகிறோம், பெருமாள் தாண்டுறாரு. அந்த வைகுண்ட வாசலுக்கு மேலே எல்லா பெருமாள் கோயிலையும் பள்ளி இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா, பள்ளி வந்து அபசகுனம் சொல்லலை, பள்ளி நீ நிதானமற்ற செயலில் போனாய், அவசர கதியாக போனால் தோல்வியை தழுவாய்ன்னு எச்சரிக்கை பண்ணுது. ஆதலால் பள்ளி சொல்லு பலன் பலிக்கும்னு சொன்னான். சரி, மச்ச சாஸ்திரம் அப்படின்னு எதுக்கு வச்சான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் பார்க்குறப்போ இன்னைக்கு கூட திருமண பொருத்தத்தை வசிய பொருத்தம், மகேந்திர பொருத்தம், தினப்பொருத்தம், கணப்பொருத்தம் இப்படி நிறையா இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணினுடைய வளர்ப்பு விகிதத்தை வச்சு தான் பார்ப்பாங்க. இந்த ஆறு பொண்ணா ஓகேப்பா நல்லாயிருக்கும் அப்படின்னு எடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை பார்த்த உடனே ஒரு வசீகரம் ஏற்படும். இதுவும் ஒரு காலம் இருந்தது. இலக்கிய காதலும் உண்டு. இதற்கெல்லாம் மேக இந்த பொண்ணு இப்படி தான் இருக்குமோன்னு ஒரு அச்சப்பாடு ஏற்பட்டுச்சுன்னா அதை நிவர்த்தியாகப்பட்டுவதற்கு ஒரு மச்சம் சொல்லுவாங்க. என்ன மாதிரி மச்சம்னா, புருவத்தில் ஒரு மச்சம் இருக்கும், உதடு ஓரத்தில் ஒரு மச்சம் இருக்கும் அப்படின்னு. இது வந்து பெண்ணுக்கு மட்டுமே முதன்மைப்படுத்தப்பட்டது அல்ல, இது ஆணுக்கு உண்டு. அந்த காலத்துலாம் புஜங்கள்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு தோலில் மச்சம் இருக்கும், கழுத்தில் மச்சம் இருக்கும், இந்த ஆள்காட்டி விரலில் மச்சம் இருக்கும், உள்ளங்கையில் மச்சம் இருக்கும். அப்பா அவன் கோபக்காரனாலாம் சம்பாரிச்சிருவான், பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்னு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவதற்காக இறைவனால் வழிவகுக்கப்பட்டக்கூடிய மச்சத்தை நம் முன்னோர்கள் பெரிதுபடுத்தி காட்டினாலே தவறுகளை அதை பெருசாக காமிக்கல. பெரிதுக்கும் பெருசுக்கும் என்னன்னா, இப்போ நீங்கள் என்னதான் சார் சொல்ல வரீங்க அப்படின்னா, எப்படி இந்த பள்ளி ஜோதிடம் இந்த மச்ச ஜோதிடம் இருக்குதோ அந்த மாதிரி பெயரியல் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. அது வந்து சமீப காலமாக வந்தது. நியூமராலஜி அப்படின்னு சொல்கிறோம், எண் கணிதம். நேமாலஜிங்கிறது ஒன்று கிடையாது. இந்த நேமாலஜி கிடையாது. எப்படி நீங்கள் சாதகமாக சொல்கிறீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து ஆண் குழந்தையே பிறக்காமல் பெண் குழந்தை பிறக்குமா? அப்போ என்ன செய்வாங்கன்னா, ஆண் குழந்தை பிறந்தா நான் பகவானுடைய பேரை வைக்கிறேன்னு வேண்டிக்குவாங்க. இது உண்மையா இல்லையான்னு உங்கள் தாத்தா பாட்டிகிட்ட கேட்டு பாருங்க. அடுத்தது வந்து என்ன நினைச்சுக்குவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்தவுடனே அந்த காலத்தில் மருத்துவ வசதியெல்லாம் கிடையாது, அபாஷன் ஆகும் அல்லது கால பராமரிப்பு உடைய சூழ்நிலைகள் சாதகமற்ற நிலையில இருந்துச்சுன்னா எல்லாருமே ஆடியில் பிரிஞ்சு ஒழுங்காக இருக்கிறது இல்லை. எல்லாருமே சித்திரை மாசத்துல வந்து நம்ம பிரசவம் சவிக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா மரணமும் ஜனனமும் மகேசன் கையில்னு சொன்னான். அந்த மகேசன் கையில்னு ஆன்மீகம் சொல்றது கடவுளை அறிவியல் சார்ந்த விஷயம், மகேஷன்னா கணவர், கணவருடைய கையில தான் அந்த குழந்தை பாக்கியம் இருக்குது. அப்போது ஒரு புதுமண தம்பதிகளை பிரித்து வைப்பது பாவம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது சில காலகட்டங்களை குழந்தை பிறக்கிறப்ப அது மரணத்தை சம்பவிச்சிருது. அப்படி மரணத்தை சம்பவிச்சிச்சுன்னா அந்த பிள்ளையை திருப்பி நிறுத்துவதற்காக என்ன செய்வாங்கன்னா, அந்த குழந்தை பிறந்த பிறகு காதையோ மூக்கையோ குத்தி நான் பிச்சையை எடுத்து நான் எடுக்கனால அவனுக்கு பிச்சை பெருமாள், கலிய பெருமாள், பிச்சாண்டி அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. இது இன்றளவும் பார்க்கலாம் நிறைய கிராமத்தில். இது வந்து பெரிய பெரிய பணக்காரர்களுடைய மூதாதைய பேரும் இதாக இருக்கும். அப்போ நேமராலஜி ஒர்க் ஆச்சா ஜெம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதற்கு காரணம் இருக்குது. ஜாதகத்தில் பெயர் வைக்கும் பொழுது நாம எழுத்துன்னு வரும். இப்போ ஹரிகிருஷ்ணன் அப்படின்னு இருக்குன்னா ஹரிகிருஷ்ணன் என்கிற கிருஷ்ணன் அப்படின்னு வரும், துணை பெயர்னு பேர். இன்னைக்கு கூட நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா கா கா கி கு அப்படின்னு போட்டுட்டு இதில் வந்து சைடில் தொடர் இடத்துல கே கோ அப்படி போடலான்னு ஒரு தொடர் எழுத்து போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி துணை பெயர், புனை பெயர் வேற. புனை பெயர்னா நம்மளா அம்மு மச்சு அப்படின்னு செல்லமாக கூப்பிடுறது. துணை பெயர், தொடர் பெயர் வைப்பது உண்டு. அந்த மாதிரி பிச்சாண்டின்னு பேர் வச்சுட்டு அந்த குழந்தை ஒரு பருவத்துக்கு வந்த பிறகு அந்த பிரார்த்தனையை நிறைவு செய்துவிட்டு அவனுக்கு துணை பெயராக வைப்பாங்க. இன்னைக்கு கூட மிகப்பெரிய ஆச்சாரிகள் மகான்கள்லாம் தன்னுடைய பாரம்பரிய பேரை மாற்றுவது இல்லை. இதுல இருந்து சொல்ல வருவது என்ன என்றால், கடவுளுடைய திருநாமம் வைப்பதும் தன்னுடைய தாத்தா பாட்டியோடைய பேரை வைப்பதும் ஒரு தனி மனித ஒழுக்கத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். எதுக்கு அந்த காலத்துல தாத்தா பேரை வச்சானா, தாத்தா மாதிரி இவனும் வரணும், தன்னுடைய பாரம்பரியத்தையும் பண்பாடையும் குடும்பத்தையும் காக்கணும் அப்படிங்கிறது. அதே போல பெற்றோர்களுக்கு தாத்தா பேரை சொல்லி கூப்பிடும் பொழுது பயம் வரும். என் மாமனார் பேரை சொல்லி கொடுக்குறேன், எங்கள் அப்பா பேரை சொல்லி கூப்பிட்றேன், எங்கள் தாத்தா, ஏன்னா அப்போல்லாம் அந்த காலத்தில் பயந்தாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நேமாலஜின்னு ஒன்று கொண்டு வச்சாங்க. அதே போல் பிச்சாண்டி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த ஜாதகத்தில் துணை பெயராக சுவாமி பேர், குலதெய்வ பேரை வைப்பாங்க. ஏன்னா குலதெய்வ பேரை குழந்தைக்கு வச்சோம்னா, இது சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா வர்ணனையாக இருக்குது, இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு எதிர்பார்க்கும் பொழுது, ஜாதகம் ஒரு மனிதனுக்கு கணிக்கும் பொழுது 7 வயசு, 21 வயசு, 15 வயசுன்னு கண்டம் கண்டம் இல்லாமல் எந்த ஒரு மனித ஜாதகமும் இருக்காது. அது தேவாதி தேவனாக இருந்தாலும் கண்டம் இருக்கும். அந்த கண்டத்தை குறைப்பதற்காக சுவாமி பேர் வச்சிருப்பாங்க. இப்போ உதாரணமாக வந்து அண்ணாமலையாரே அண்ணாமலையாரேன்னு ஒருத்தரை கூப்பிட்றோன்னு வச்சுங்க. அந்த அண்ணாமலையாரை கூப்பிட்டதுக்கு சமமாக அவனுக்கு ஒரு 9 வயசுல ஒரு கருநாகம் தீண்டப்படணும் அல்லது ஒரு சிலந்தி பட்டு அவனுக்கு ஒரு அரிப்பு ஏற்படணும்னு இருந்தா, இந்த அண்ணாமலை அண்ணாமலைன்னு கூப்பிட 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 அதனுடைய வீரியம் குறைஞ்சு சாதாரண பூச்சி வெடி கரிச்சு சாதாரண ஒரு சிறு மாத்திரையிலே சரியாகக்கூடிய தன்மையை இந்த பெயரியல் கொடுக்கும். அதனால தான் அதுக்கு பேர் பெயரியல். இது அறிவியல் சார்ந்த விஷயம்னா பெயர்னா உங்களை கூப்பிடுவது, உங்கள் மனம் நினைச்சு, இயல்னா இந்த இயக்கமான விஷயத்துல கூட அந்த மந்திரம் பலிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கு பெயரியல்னு வச்சது தவிர நீங்கள் குழந்தைக்கு உங்களுடைய தொடர் எழுத்தை பார்ப்பதனால் வைக்கிறது தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதற்காக ஸ்பெசிஃபிக்கலாக கா இப்படி போடணும், கே இப்படி போடணும், கூ அப்படி போடணும்னு சொல்லி இன்றைய காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் அதிகமான பற்று இருந்தாலும் கூட அபசகுனமான பெயர்கள் வைக்கிறாங்க. அந்த அபசகுனமான குழந்தைக்கு பெயர் வைக்கிறப்போ அது ஒரு பருவ காலத்தில் மூர்க்க குணத்தை ஏற்படுத்திவிடும். ஏன்னா நாமம் மந்திரத்துக்கு என்ன தெரியுமா, நாவால் சொல்லப்படுவதனால் அதுக்கு நாமம்னு பேர், நாவால் சொல்லப்படுவதால் அது ஓதப்படுவதால் அதுக்கு மந்திரம்னு பேர். நம்ம குழந்தைய அதனால தான் குழந்தையும் தெய்வம்னு சொன்னா, நம்ம குழந்தைய நல்ல பெயர் வச்சு கொடுக்கும் பொழுது நம் மறைவுக்கு பின்னாடியும் அந்த குழந்தை நல்லா இருக்கணும், பிடிவாத குணம் இருக்கக்கூடாது, அவன் நம்ம முதியோர் நிலையத்துக்கு அனுப்பிச்சிடக்கூடாது, நமக்கு நல்ல நேரத்தில் கொல்லி வைக்கணும், அவன் சங்கதிகள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் கொண்டவங்க. இதெல்லாம் பெயரியலுக்கும் தெய்வத்துக்கும் தொடர்பு உண்டு. குருவாயூரில் அன்னம் ஊட்டுதலுங்கிற நிகழ்ச்சி உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதே போல் குருவாயூர் கண்ணனா பிறந்தா அந்த கண்ணனுடைய பேரை வைக்கக்கூடிய நிகழ்வு இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. அம்பாளா எடுத்துக்கிட்டா மாரி அப்படின்னு மாரியப்பன் இன்னும் பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அம்பாளுடைய கருணையினால பிறந்தனால. அப்போ அந்த அம்பாளுடைய கருணையினால அம்பாள் பேரை வைக்கக்கூடிய சம்பவம் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பழசுக்கு மாறுங்கள்ங்கிறது என்னுடைய வாதம் அல்ல. பாரம்பரியத்தை மாற்றாதீங்கள். பாரம்பரியத்தை மாற்ற பொழுது உங்கள் பிறந்த குழந்தையும் அதனுடைய குணத்தையும் இழக்கிறீர்கள். அதற்கு தெய்வத்தை காரணம் காட்ட முடியாது. பெயரிலேங்கிறது எதற்கு உகந்ததுங்கிறத நன்கு அறிந்து Makkal TV வழியாக இனி பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்துக்கும் உங்களுக்கு பிடித்த பெயராகவும் கடவுள் நாமவழி சார்ந்தமாகவும் வைத்து இந்த நாடு சிறப்பு பெறணும்னு சொல்லி உங்களிடம் கோரிக்கையாக வைத்து உங்களிடம் விடைபெறுவது திருவண்ணாமலைவாசி திருப்புவனம் கோரக்கநாடு அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.